maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞர்கள், மாத்தளையில் பதற்றம். முல்லைத்தீவில் பெண்ணை கொடூரமாக தாக்கிவிட்டு தலைமறைவான நபர் அதிரடி கைது. ஹெரோயின் விற்றவருக்கு மரண தண்டனை, வெளியான தகவல். அனுர அரசில் தொடரும் வன்முறை, கொழும்பில் பாரிய போராட்டம். ஜனாதிபதிக்கு லொஹான் ரத்வத் பகிரங்க எச்சரிக்கை. மீண்டும் சிறைக்கே சென்ற தேசபந்து, நீதிமன்றத்தின் உத்தரவு. செகுவாரா நாமல் சிஐடியினருக்கு பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. யாழைச் சேர்ந்த குடும்பஸ்தரின் கால் துண்டிப்பு, கோர விபத்தால் நேர்ந்த துயரம். தொடர்வென விரிவான செய்திகள். மாத்தளை போலீஸ் நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பொது இடத்தில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக சந்தேகத்தின் பெயரில் 5 நபர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் மகன்வர அக்குரணை மற்றும் மாத்தளை வரக்காமர பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்று மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தளை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் SMN விக்ரமநாயக்கவின் அறிவுறுத்தலின் பெயரில் மாத்தளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உப்புல் குணவர்த்தனவின் வழிகாட்டுதலின் கீழ் கீழ்ப்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று காலை மாத்தளை நகரத்தின் வழியாக இளைஞர்கள் குழு ஒன்று பேரணியாக சென்று மாத்தளை போலீஸ் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இளைஞர்கள் சிலர் மாத்தளை எட்வர்ட் மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது சம்பவ இடத்திற்கு பல போலீஸ் அதிகாரிகள் வந்து இளைஞர்களை சோதனையிட்டு போதைப் பொருள் வைத்திருந்ததாக கூறி இருவரை கைது செய்ததை தொடர்ந்து குறித்த இளைஞர்கள் குழு இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்ன சாலம்பனில் பெண்ணொருவரை கொடூரமாக தாக்கிவிட்டு தலைமறைவான நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று ஒட்டி சுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு நேரடியாக சென்று போலீசாரிடம் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பெண்ணை கொடூரமாக தாக்கிய குறித்த நபர் ஒட்டி சுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மனிதாபிமான கன்னிவெடி அகற்றும் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் சின்னச்சாலம்பன் பகுதியைச் சேர்ந்த 2 பெண்களுக்கிடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டை அடுத்து பெண்ணொருவரின் கணவர் மற்ற பெண்ணை வீதியில் வைத்து மிக கொடூரமாக தாக்கியுள்ளார். இந்த நிலையில் இவ்வாறு கொடூரமாக தாக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் குறித்த பெண்ணை தாக்கிய நபர் தலைமறைவாகியிருந்தார். குறித்த பெண்ணை தாக்கிய நபரை கைது செய்ய வலியுறுத்தி முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் குறித்த நபர் முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனை தொடர்பு கொண்டு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்தமை மற்றும் அதனை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. வழக்கின் நீண்ட விசாரணைக்கு பிறகு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி RSS சப்புவித இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். கிரான்பாஸ் பகுதியில் நடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி 16.88 கிராம் ஹெரோயின் வைத்திருந்து கடத்திய குற்றச்சாட்டில் சட்டமாதிபர் பிரதிவாதிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். நீண்ட விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை அறிவித்த நீதிபதி பிரதிவாதிக்கு எதிராக அரசு தரப்பு சுமத்திய குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். அதேவேளை தண்டனை விதிக்கப்பட்ட நபர் 47 வயது திருமணமானவர் என்பதும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை தற்போதைய அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற போராட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது ஜனநாயக ரீதியான பேசும் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்காகவே. பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது 27 பேரை கைது செய்துள்ளதுடன் இதுவரைக்கும் பல்கலைக்கழக ஒன்றியத்தின் தலைவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பேசும் உரிமை இல்லையா? போராடும் உரிமை இல்லையா? தற்போதைய அரசாங்கத்திற்கு உறுதியாக ஒன்றை சொல்கின்றோம், இந்த அடக்குமுறை நிறுத்தப்பட வேண்டும், இல்லாவிட்டால் எமது போராட்டம் தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது மனைவிமார்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டவை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கடுமையாக விமர்சித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி தேர்தல் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தானும் தனது மனைவியும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக கூறி தனது கோபத்தையும் லொஹான் ரத்வத் வெளிப்படுத்தியுள்ளார். அதன்போது வெட்கக்கேடானது, நீங்கள் என்னையும் என் மனைவியையும் சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் இப்போது மற்றொரு முன்னாள் முதலமைச்சரும் ஒரு முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அவர் ஜனாதிபதியை குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு 1983 தொடக்கம் 1984 JVP கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரது கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்று ரத்வத்த சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேசத்திற்கு நல்லது செய்தால் ஜனாதிபதியை ஆதரிப்பதாகவும் இல்லை என்றால் தாங்கள் மாற்று நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தன்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம் என்றும் தன் மனைவியை தொட்டால் தான் என்ன செய்வேன் என்று தனக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத் ஜனாதிபதியை எச்சரித்துள்ளார்.
மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் எதிர்வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த 20ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னகோன் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை அன்றிலிருந்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த அவர் மார்ச் மாதம் 19ஆம் தேதி மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் 20ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச உத்தரவிட்டார். 2023 டிசம்பர் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகமையில் உள்ள ஒரு ஹோட்டல் முன் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டின் பெயரில் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்யுமாறு பிப்ரவரி 27ஆம் தேதி நீதிமன்றம் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி அந்தஸ்தை மோசடியாக பெற்றாரா என்பதை விசாரணைகளை நடாத்தி நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கையிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவானது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியினால் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ சட்டப்பூர்வ அந்தஸ்தை பெற்றது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். லஞ்சம் அல்லது ஊழலை எதிர்த்து போராடும் குடிமக்கள் சக்தியால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தின் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்த CID தெரிவித்துள்ளது. சட்டத்தரணி அந்தஸ்தை பெறுவதற்காக இலங்கை சட்டக் கல்லூரி பரீட்சைக்கு முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ மோசடி செய்தாரா என்பது குறித்து மேலும் விசாரணைகளை நடத்தப்பட்டு வருவதாகவும் இலங்கை சட்டக் கல்லூரியின் ஆவணங்களை ஆராய்ந்து விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் CID-யினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற விபத்தில் யாழைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரது கால் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த விபத்தானது நேற்று காலை அனுராதபுரம் ஏனையின் வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சிக்கிய யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த 44 வயதுடைய குடும்பஸ்தரின் காலே இவ்வாறு துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குடும்பஸ்தர் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கிய பயணித்த லோரியொன்றில் முன்னாலிருந்து பயணித்துக் கொண்டிருந்தார். இதன்போது வேக கட்டுப்பாட்டை இழந்த குறித்த லோரியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு லோரியின் மீது மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதன்போது அவரது ஒரு காலை அகற்ற வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.